சம்பவத்தை பார்த்தா JAPANோட வேலையா தான் இருக்கும் போல இருக்கு.
ஏ JAPAN, உனக்கு இது எண்ட் கேம்.
சுபமுகூர்த்த பட்டுக்களுக்கு பிஎஸ்ஆர் சில்க்ஸ், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை பார்க்கறதுக்கு நம்மளோட ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் தமிழ் சினிமால ரௌத்ரம் பழகுறதுக்கு ரொம்ப முக்கியம். அதுலயும் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தங்களும் இந்த மாஸ்டரோட ஸ்டண்ட் ஸ்கூல்ல ஏறாம இருந்திருக்கவே முடியாது. ஸோ அவரோட சேர்ந்து இன்னைக்கு இவருக்கு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி பண்ற ஒரு மாஸ்டரையும் சேர்த்து நம்ம அழைக்க போறோம். Let's welcome Pandian master and Dileep master. மிக மூத்த கலைஞர், லெஜெண்டரி மாஸ்டர் இங்க வந்திருக்காரு. பாண்டியன் மாஸ்டர், முதல்ல உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசிர்வாதங்களையும்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண ட்ரீம் வாரியர்ஸ் நம்ம S R Prabhu sir, Prakash Babu sir மற்றும் என்னுடைய நண்பர் ஞானவேல்ராஜ் சார் அனைவருக்கும் எனக்கு அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவுக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
சார், நீங்க வந்து அவர் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்திருப்பார் இல்லையா உங்ககிட்ட கத்துக்க, அப்ப பார்த்த karthi உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் திரையில இப்படி சண்டை போடும்போது நம்ம பையனா இப்படி சண்டை போடுறான் அப்படின்னு பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா?
karthi சாரை கிளாஸு கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம ஞானவேல் ராஜா சார் தான். அவர் தான் வந்து சொன்னார், ஒருத்தரை அடுத்த படத்துக்கு ரெடி பண்ணோம், நான் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்னாரு. karthi சார் வந்து நாள்லேருந்து சொல்கிறேன், அவரை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட காலையில் ஒரு ஆறு மணிக்கு கிளாஸ் வந்தார்னா பதினோரு மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணார். பெரிய ஹார்ட் ஒர்க்கர் அவர். அவரை மோட்டிவேட் பண்ணுறது வந்து Suriya sir.
Thank you sir, thank you. ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. ஒரு குட்டியா அவரோட அந்த ஆரம்ப நாட்களை நாங்களே ஒரு வாங்கி இமேஜின் பண்ணிக்கிட்டோம். ஸோ திலீப் மாஸ்டர், நீங்க சொல்லுங்க, யாராவது ரெண்டு கால் ரெண்டு கை நல்லா இருந்தது உங்க ஹீரோ உங்ககிட்ட வந்தா நீங்க திருப்பி அவரை அப்படியே அனுப்புவீங்கன்னு சத்தியம் வாங்கிட்டு தான் எல்லா ப்ரொடியூசர்ஸும் உங்ககிட்ட அனுப்புவாங்களாமே, அப்படிதானா?
இல்லை, அப்படிதான். ஆஹ், எல்லோருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். ஆஹ், karthi சார் பற்றி சொல்லணும்னா வெரி வெரி டெடிகேட்டிவ். காலையில் ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா ஈவினிங் வரைக்கும் வித்தவுட் பிரேக் வரைக்கும் வச்சு செய்வோம். ஸோ ரொம்ப டெடிகேட்டிவ் பர்சன். அதே மாதிரி வந்து பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பார். பயங்கர ஃபோக்கஸ், அந்த கேரக்டர் மேலே பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பார். நானே சில டைமில் வேறு கம்போசிங் இந்த படத்தில் வந்துச்சுன்னா, மாஸ்டர் இது அந்த படத்தில் வந்துச்சு மாற்றிடலான்னு. ஸோ அந்த அளவுக்கு பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பார்.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்ததுக்கே அவ்வளோ சந்தோஷம் எங்களுக்கு. ஞானவேல் சார் அண்ட் பிரபு சார் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் karthi சார் இது இல்லை, நூறாவது படத்துலேயும் நாங்கள் வந்து நின்று நாங்கள் எல்லாம் பேசுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much. Thank you sir.
Thank you, thank you so much master. ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா சொன்னாங்க, ஏற்ற இறக்கம் இல்லாம ஒரு வாழ்க்கையே கிடையாதுன்னு. ஸோ இந்த ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப்பை பத்தி பேசுறது karthi சார் உங்ககிட்ட கேட்க போறதில்ல. பட் கரெக்டான ஒருத்தர், ஒரு முக்கியமான டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்களை நம்ம மேடைக்கு அழைக்க போறோம். சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியோட டிஸ்ட்ரிபியூட்டர் திரு சக்திவேலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
karthi சார் உள்ளிட்ட சபைக்கு முதல் வணக்கம். ஒரு ஹீரோ இருபத்தி நாலு படம், பத்தொம்போது ஹிட்டு, கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே சக்சஸ் ரேஷியோ உள்ள ஒரு ஹீரோ. ஒரே படத்தில் ஒரு ஹீரோ கம்ப்ளீட் ஹீரோவாக வந்தது பராசக்தியில் சிவாஜி கணேசன் சார். அதுக்கு பிறகு ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த படத்தோட ஹீரோ ஒரு கம்ப்ளீட் ஹீரோவாக எவால்வ் ஆகி நிற்கிறாங்கன்னா அந்த ஒரு படம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பருத்தி வீரன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய சரித்திர சாதனையை பண்ண ஒரு படம் பருத்தி வீரன். ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம். இருபத்தி அஞ்சாவது படம். இந்த படத்தோட விழாவை இவ்வளோ சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இந்த ப்ரோக்ராமை பிளான் பண்ணி அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. JAPAN மிகப்பெரிய வெற்றி அடையும். வெற்றி விழாவோட எல்லாரையும் சந்திப்போம். நன்றி.
ஸோ அடுத்ததா நம்ம மேடைக்கு அழைக்க போறது யாரு?
என்ன இவ்வளோ அமைதியாக கூப்பிடுறீங்க?
சரி, நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே,
மதிப்புக்குரிய ஒருத்தரை கூப்பிட போறோம்னு, அதுக்கப்புறம் நம்ம வேற ஆளுங்களை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா, சரி,
ஸோ இங்க இருக்கிறதுல one of the senior actor, but நம்மளுடைய கொம்பனுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சொந்தம்னு சொல்லலாம், ராஜ்கிரண் ஐயா அவர்களை மேடை. ஐயா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு
நல்லா இருக்கும் தாய்.
வணக்கங்க, வணக்கம்.
உங்களை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு இருபத்தைந்தாவது படம் அஹ், karthi அவர்களுக்கு. ஸோ நீங்க என்ன பிளெஸிங்ஸ் கொடுக்க போறீங்க?
இந்த குறுகிய காலத்தில் இருபத்தஞ்சி படம்ங்கிறது இறையருளால் ஒரு சாதனை. இது ஐம்பது, எழுபத்தைந்து, நூறு, இரநூறுன்னு தொடர்ந்து பல உயரங்களை என் புள்ள karthi தொட வாழ்த்துகிறேன். இந்த JAPAN படம் ஒரு சிறப்புக்குரிய படம் என்று நான் நினைக்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து மனம் கனிந்து வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க.
நன்றி sir, thank you so much. ஒருத்தங்க சினிமா பத்தி பேசும்போது சினிமால வந்து அந்த ஃப்ரேம் அழகா இருந்தது, அது ரொம்ப அழகா இருந்தது, ஹீரோ சூப்பரா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
பட் அதெல்லாம் தாண்டி அந்த எண்ணம்ங்கிறது சினிமா எதுக்காக அந்த படம் எடுக்கிறாங்கங்கிற எண்ணம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய படங்களில் உங்கள் படங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரேம் மட்டும் இல்லை, அந்த எண்ணமும் எப்பவுமே ரொம்ப அழகாக ஆன் பாயிண்ட்ல இருக்கும். அண்ட் இந்த வாட்டி எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு கமர்ஷியல் டச்சோட அந்த படங்கள் கொடுத்துருக்கீங்க. பட் அந்த எண்ணம் அதே மாதிரி தான் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. So how special is Japan for you?
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம படத்துக்கு பிரசாத் லேபில் ப்ரெஸ் மீட் வைக்கிறதே பெரிய விஷயம். திடீர்னு நேரு ஸ்டேடியத்துக்கு கூப்பிட்றாங்களே. பரமு தான் சொன்னான், பரமு சொன்னான் இங்கே வரும்போது, டேய் இந்த மூர் மார்க்கெட்டில் நீ எப்படி சுற்றிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும், இப்போ நேரு ஸ்டேடியத்தில் உன் படத்துக்கு ரிலீஸா அப்படின்னு. அது வந்து karthi சார் புண்ணியத்தில் அது நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கதை ஒன்று யோசிப்பேன், அதை எழுதுவேன். அப்படியே ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் போகிற வழியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள பிடிச்சிட்டு போய் ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம் ஃபீல்டில் எடுக்கிறது தான் இது வரைக்கும் எனக்கு நடந்திருக்கு. பட்டு karthi சார் தான் வந்து இந்த ஒரு பாதையை வந்து அமைச்சு கொடுத்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவருக்கு வந்து thank you sir. Karthi sir வந்து இந்த படத்தில் ஒரு பெரிய எஃபர்ட் போட்டிருக்காரு. இந்த ஜப்பான்கிற கேரக்டர் வந்து I think பருத்திவீரனுக்கு அப்புறம் அவருக்கு அந்த ஜோனில் அந்த ஸ்பேஸில் ஒரு பெரிய ஒரு படமாக இருக்கும்னு நிச்சயமாக நினைக்கிறேன். ஒரு கேரக்டராக இந்த JAPAN, ஏன்னா நான் ஜஸ்ட்டு JAPAN கேரக்டர் எழுதினேன், அதுக்கு இப்படியான ஒரு உருவம் கொடுத்தது, ஒரு வாய்ஸ் பண்ணது எல்லாமே அவரோட எஃபர்ட் தான். பிரபு சார், பிரகாஷ் சார் அவங்க எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு லைஃப்பில் வந்து ஒரு டேர்ன் க்ரியேட் பண்ணவங்க, என்னுடைய நண்பர்கள். ஸோ அவங்கெல்லாம் இருக்கிறது தான் ஒரு சினிமா, நல்ல சினிமாவை ஒரு பிஸ்னஸ் ஸ்பேஸில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷை எனக்கு க்ரியேட் பண்ணது அவங்க தான். ஸோ என்னோட எல்லா ஸ்கிரிப்ட்டுமே அவங்க படிச்சிருவாங்க. நான் அங்கே பண்ணுறனோ பண்ணலையோ எல்லா ஸ்கிரிப்ட்டுமே அவங்க படிப்பாங்க, அதை பற்றின ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சால் நடிகர்கள்லாம் பார்ட்டி கிர்ட்டின்னு போயிடுறாங்க. இவர் என்ன ஆறு மணிக்கு மேலேயும் இதையே யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு பேசுவோம். அப்படி வந்து ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சதுன்னா எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி அந்த ஷாட் கரெக்டாக வந்துச்சா அப்படின்னு கேட்பாரு. ஸோ அவ்வளவு ஒரு இன்டென்ஸாகவும் டெடிக்கேஷனாகவும் இருக்கிற ஒரு ஹீரோ. எனக்கு வந்து அவருடைய இருபத்தஞ்சாவது படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது நிச்சயமாக ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப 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 ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டு ஒரு இந்தியாவில் இன்றைக்கி அவர் ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட் நான் நினைக்கிறேன். பர்ஃபார்மாகவும் சரி, ஒரு ஸ்டாராகவும் சரி. ஸோ அந்த ஸ்பேஸில் அவருடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. Thank you, thank you sir. இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆர்டிஸ்ட்டும், ரவிவர்மன் சார், ஜிவி சார், அவர் வந்து அவரும் வந்து எனக்கு நல்ல நண்பர். நிறைய நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம், மியூசிக்லாவும் சரி, சொசைட்டி பேஸ்லையும் சரி அப்படி. ஸோ எனக்கு இதில் அமைஞ்ச எல்லா டெக்னீஷியனுமே ரொம்ப முக்கியமான டெக்னீஷியன்ஸ். ஆர்டிஸ்ட்டும் அதே மாதிரி தான். சுனில் சார், வாகை சார், விஜய் மில்டன் சார், அனு இமானுவேல், இப்படி எல்லாருமே ரொம்ப டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே இந்த நேரத்தில் thank you சொல்லிக்கிறேன். JAPAN பற்றி சொல்லணுன்னா ஒரே ஒரு விஷயந்தான். ஜி நாகராஜனுடைய மனிதன் என்பவன் மகத்தான சல்லிப்பயல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. ஜெயகாந்தன் சொல்லுவார், இந்த சமூகம் எனக்கு எதை கொடுத்ததோ அதைத்தான் நான் இந்த சமூகத்திற்கு திருப்பி கொடுக்குறேங்கிறது. JAPAN வந்து அந்த மாதிரியான ஒரு ஆள். JAPAN இந்த படத்தில் ஒரு திருடன். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் திருடன்னு தனியாக ஒருத்தன் இருக்கானா அப்படிங்கிறதான் JAPAN கேட்குற கேள்வி. அதுதான், நான் திருடன் தான், நீங்கள்லாம் எப்பட்றா அப்படின்னு கேட்குறது தான் இந்த படம். ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக வேற ஒரு குளோபல் வேர்ல்டுக்கு வந்துட்டோம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடக்குது. இன்றைக்கு வந்து அங்கே சிறுவர்கள் சிறுமிகள் இருக்காங்க. ஆனால் அந்த வீடியோவை நாம் எப்படி கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மணிப்பூரில் வந்து ஒரு வீடியோவை எப்படி போட்டுக்கிட்டு இருக்கோங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம எப்படி பார்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த ஒரு வேர்ல்டில் என்னோடய ஆர்ட் டைரக்டர் பங்களான் அப்படின்னு அவர் ஒரு டைலாக் சொன்னார். சும்மா ஷூட்டிங் முடிச்சுட்டு போகிற ஒரு வழியில் ரொம்ப அசால்ட்டாக ஒரு டைலாக் சொன்னார். சார், எமோஷன் மட்டும் இல்லைன்னா மனுஷன் வெறும் வைரஸ் சார், அதுவும் உலகத்திலேயே மோசமான வைரஸ் சார் அப்படின்னாரு. அது ரொம்ப ட்ரூ. ஸோ இன்றைக்கி நாம் ரொம்ப கரப்ட் ஆகிட்டோம் எல்லா இடத்துலையுமே, நம்ம ஃபுட்டுலேருந்து எல்லா இடத்துலையும். ஸோ இதுக்கு நடுவில் நமக்கு இருக்கக்கூடிய சின்ன அறத்தை நாம் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. இவ்வளவு நெகட்டிவ்க்கு நடுவில் ஒரு பாசிட்டிவை நம்ம வச்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ JAPAN கம்ப்ளீட்டாக நெகட்டிவ் கேரக்டர். ஆனால் அவனுக்குள்ளே அவன் ரொம்ப டார்க்கு, ஆனால் அவனுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன லைட் இருக்கு இல்லையா, அது இன்றைக்கி இருக்கிற உலகத்துக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்படியான ஒரு விஷயத்தை இந்த படம் நிச்சயமாக உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி ரொம்ப கமர்ஷியலான ஃப்ரீக்கியான என்டர்டெயினாக தான் இது பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே சில வேல்யூஸ் பேசியிருக்கோம். நிச்சயமாக அதுக்கான ஒரு விஷயம் தேட்டரில் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும், என்னுடைய உதவி இயக்குனர்கள் மட்டும் ஒரே ஒரு தடவை அறிமுகப்படுத்திடுறேன். அவங்கள மட்டும் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க.
ஜெகன் சார் ஒரு முக்கியமான பேக் போன். முருகேஷ் பாபு சார், அவர் டயலாக் இந்த படத்துக்கு என்னோட சேர்ந்து டயலாக் எழுதியிருக்காரு. வெங்கடேஷ் அசோசியேட் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். செல்வா ஒரு போலீஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காரு. ரொம்ப அடுத்த தமிழ் ஆவறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஜெயபிரகாஷ் இந்த கதையை வந்து என்னோட சேர்ந்து எழுதியிருக்கான். சிவசூர்யா, சூர்யா, சூர்யாவா, மகரஜோதி, சத்யமூர்த்தி, அசோக், அபினவ், டோக்கு பொன்னுசாமி, அப்புறம் ராஜேந்திரன் சார் கொஞ்சம் வாங்க சார். இப்படி தான் நாங்கள் கூப்பிடுவோம், அவர் இல்லைன்னா இந்த படம் இல்லை. சூர்யா வாப்பா. Thank you, thank you very much. எல்லாருக்கும் நன்றி.
Thank you so much sir. அடுத்ததாக இவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இவர்தான். அவரை மேடைக்கு கூப்பிடலாம். ஸோ நம்மளுடைய ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸோட
japan வருகிற தீபாவளிக்கு அஹ், நவம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் கார்த்தியனாவோட நடிப்பில் அனு இமானுவேல் அஹ், மற்றும் அஹ், ரவிக்குமார் சார், சந்திரசேகர் சார், அஹ், சுனில் சார் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும், அஹ், ரவிவர்மன் சார் அஹ், இந்த இடத்துல அஹ், இந்த ஈவெண்ட்டுக்கு வர முடியல, ஏன்னா என்ன ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால. இந்த படம் ஆரம்பிக்கிறப்போ இதனுடைய குவாலிட்டி, இதோட ஸ்டாண்டர்ட் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரவிவர்மன் சார் மாதிரியான ஒரு அஹ், பெரிய டெக்னீஷியன் வேணும் அப்படின்னு அவர் அப்ரோச் பண்ணோம். அவர் வந்து பண்ணி கொடுத்தாரு. ஆஹ் இன்னைக்கு இந்த படம் நல்லா வந்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர். அண்டு ஜிவி, இன்னும் நான்கு பாடல்கள் இருக்குது. ஸோ இந்த படத்தில் ஃபிலோனுடைய ஒர்க்கு பெரிய ஒர்க். அண்டு பிரவீன், எவ்ரிபடி எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். japan கார்த்தினாவுக்கு இருபத்தி ஐந்தாவது படம். இந்த சமயத்தில் இருபத்தஞ்சாவது படம் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்னுடைய முதல் படம் கார்த்தினா படமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம். ஒரு சின்ன விஷயத்த இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். என்னென்னா, சகுனி படம் ஷூட்டிங் போலண்டில் ஃபஸ்ட் டைம் ஃபாரின் ஷூட்டிங் போகிறோம். அங்கே ஒரு பெரிய கம்பெனியோட டைஅப் பண்ணி அவங்க தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே போகிறோம். போனால் நாங்கள் எதிர்பார்த்த விட கிளைமேட்டே வேறு கிளைமேட்டாக இருக்குது. டைமிங் அவங்க ஏதோ ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு அவங்க செட்டப்பெல்லாம் ரெடி பண்ணி போய் பார்த்ததுக்கப்புறம் பகீர்னு ஆயிடுச்சு. காஸ்ட் அப்படியே டபுள் ஆயிடுச்சுங்கிற மாதிரி என்ன போய் பார்த்தா ஹீரோக்கான இடம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காட்டேஜ் புக் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தோன்னையும் Karthi என்னடா பேய் பங்களா மாதிரி இருக்குது, ஹாலிவுட் படத்தில் வர்ற அந்த மேன்ஷன் மாதிரி இருக்குது, இது தனியாக இருக்க முடியாது, நீயும் கூட வந்துரு அப்படின்னாரு. காலையில் சாப்பிட்றப்போ கேட்டார், டேய் பேய் பங்களான்னு பயத்தில் தான் உன்னை வந்து கூட துணைக்கு இருக்க சொன்னேன், நீ என்னடா பேய் படத்தில் வர்ற மாதிரி என்ன பயமுறுத்துறேன் அப்படின்னாரு. என்னன்னா கண்ணை திறந்துட்டு தூங்கிட்டு இருந்தேன், அப்படி என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னாரு. இல்லை இல்லை, எதிர்பார்த்ததை விட காஸ்ட்டு டபுள் ஆயிடுச்சு அப்படின்னா. அப்போது அது ஓகே, பணம் சம்பாரிச்சுக்கலாம், பட் அதுக்காக இவ்வளோலாம் ப்ரெஷர் எடுத்துக்காத, இன்னும் ரெண்டு படம் பண்ணலாம், தைரியமா இரு அப்படின்னாரு. இன்னைக்கு ஒரு தைரியமாக ஒரு கண்டென்ட்டை பண்ணுறதுக்கான தைரியம் வந்து அன்னைக்கு karthi கொடுத்தது தான். ஸோ மற்றபடி தீபாவளிக்கு இந்த படம் வருது. ராஜமோகன் சார் சொன்னார், இது படம் தியேட்டரில் வந்து பார்த்துக்கன்னு. நான் முதல்லயே பார்த்துட்டேன், அதனால் சொல்கிறேன். நிச்சயமாக தைரியமாக குடும்பத்தோடு சந்தோஷமாக வந்து பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக இருக்கும். ஸோ எல்லோரும் தீபாவளிக்கு தியேட்டருக்கு வாங்க, ஃபன் பண்ணலாம்.
ஓகே, இப்போ ஒரு
சம்பவத்தை பார்த்தா JAPANோட வேலையாக தான் இருக்கும் போல இருக்கு.
ஏ JAPAN, உனக்கு இது எண்டு கேம்.
சுபமுகூர்த்த பட்டுக்களுக்கு பிஎஸ்ஆர் சில்க்ஸ், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.